ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு புவியியல் பகுதியில் இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் இப்படி ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தை லைன் பை லைன் கொஷினை நம்ம எடுத்திருக்கோம். அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 69 கேள்வி இருக்குங்க. இந்த 69 கேள்விக்குள்ளேயே புத்தக வினாவிடைகள் எல்லாமே வந்துருச்சு. ஸோ பாருங்களேன், வெறும் 69 கேள்வி தான் இருக்குது. ஆனால் இந்த 69 கேள்வியிலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேள்வி பதிலாக பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் அப்படியே நல்லா பதியும். அதுக்காகத்தான் நம்ம இப்படி ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி விட்டுட்டு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, இன்றைய கேள்விகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சமச்சீர் காலநிலை என்பது டேஸ் என அழைக்கப்படுகிறது. சமச்சீர் காலநிலை என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கான பதில் பிரிட்டிஷ் காலநிலை. சமச்சீர் காலநிலை என்பது பிரிட்டிஷ் காலநிலை என அழைக்கப்படுகிறது. இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணிகளில் சரியானது எது? இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணிகளில் சரியானது எது? இதற்கான பதில் அனைத்துமே சரிதான். ஜெட் காற்றோட்டங்கள், பருவக்காற்றுகள், கடலிலிருந்து தூரம், கடலில் மட்டத்திலிருந்து உயரம் எல்லாமே இந்தியாவில் காலநிலையை பாதிக்கும் காரணிகள் தான். அடுத்து மூன்றாவது கேள்வி, 23.5 டிகிரி வட அச்சமான எது நாட்டை இரு சமமாக பிரிக்கிறது? 23.5 டிகிரி வட அச்சமான எது நாட்டை இரு சமமாக பிரிக்கிறது? இதற்கான பதில் கடகரேகைங்க. இந்தியாவை ரெண்டாக பிரிப்பது கடகரேகை. அடுத்து நாலாவது கேள்வி, புவியிலிருந்து உயரே செல்ல செல்ல 1000 மீட்டர் உயரத்திற்கு எத்தனை டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது? புவியிலிருந்து உயரே செல்ல செல்ல 1000 மீட்டருக்கு எத்தனை டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது? இதற்கான பதில் 6.5 டிகிரி செல்சியஸுங்க. 6.5 டிகிரி செல்சியஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸாமில் வந்த கேள்வி, நல்லா பார்த்துக்கோங்க. இதை வந்து வெப்ப குறைவு வீதம் சொல்லுவாங்க. வெப்ப குறைவு வீதம். அடுத்து ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் 24 சென்டிமீட்டருக்கும் குறைவான மழைப்பொழிவு உள்ள இடம் எது? இந்தியாவில் 24 சென்டிமீட்டருக்கும் குறைவான மழைப்பொழிவு உள்ள இடம். விடை பீகானீர். இது எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில் இருக்குங்க, பீகானீர். ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று, கல்கத்தாவில் மழைப்பொழிவு 119 சென்டிமீட்டர் மற்றும் பீகானீரில் 24 சென்டிமீட்டராக உள்ளது. காரணம், கடலில் இருந்து அமைந்துள்ள தொலைவு மழைப்பொழிவை தீர்மானிக்கிறது.
இதற்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். கடலில் இருந்து எவ்வளோ தொலைவில் ஒரு இடம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மழைப்பொழிவும் இருக்கும். கடலுக்கு பக்கத்தில் கல்கத்தா இருக்குது, அதனால் அதிகமான மழைப்பொழிவு இருக்குது. பிக்கானீர் அப்படிங்கிறது கடல்லேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது, அதனால் மழைப்பொழிவு குறைவாக இருக்குது. அப்போ இரண்டுமே சரிதான். ஏழாவது கேள்வி, காலநிலை என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியின் சுமார் எத்தனை ஆண்டுகளின் சராசரி வானிலை ஆகும்? காலநிலை என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியுடைய எத்தனை ஆண்டுகளின் சராசரி வானிலை ஆகும்? வானிலை அப்படிங்கிறது ஒரு நாளில் அங்கே இருக்கிற வளிமண்டல மாற்றம், அதை வானிலைன்னு சொல்லுவாங்க. 30 to 35 ஆண்டுகளுடைய சராசரி தான் காலநிலை. 30 to 35 ஆண்டுகள். ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸாமில் வந்த கேள்வி, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று: தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு சரிவு பகுதிகளில் கனமழையை தருகிறது. காரணம், தமிழ்நாடு மழை மறைவு பகுதியில் அமைந்துள்ளது. இதற்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். தமிழ்நாடு அதாவது பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியில் இருக்குது. கிழக்கு பகுதிங்கிறது மழை மறைவு பகுதி, அதனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அதிகமான மழை கிடைக்கிறதில்ல. அதுவே மேற்கு சரிவு பகுதி வந்து மழை பெறும் பகுதியாக இருக்குது. ஸோ அதிகமான மழை அங்கே பெய்யுது. ஸோ இரண்டுமே சரிதான். ஒன்பதாவது கேள்வி, வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரும் காற்றின் பெயர் என்ன? வளிமண்டலத்தின் உயர்ந்த அடுக்குகளில் குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரும் காற்றின் பெயர் என்ன? விடை ஜெட் காற்றுகள். ஜெட் காற்றுகள். பத்தாவது கேள்வி, மௌசம் என்பது எம்மொழி சொல்? மௌசம் என்பது எந்த மொழி சொல்? இதற்கான பதில் அரபு மொழி சொல். மௌசம் என்பது அரபு மொழி சொல். 11வது கேள்வி, மான்சூன் என்ற சொல்லின் பொருள் என்ன? மான்சூன் என்ற சொல்லின் பொருள் என்ன? மௌசம் இந்த வார்த்தையிலிருந்து தான் மான்சூன் என்ற வார்த்தை வந்திருக்கு. இதனுடைய பொருள் பருவகாலம். மான்சூன் என்ற சொல்லின் பொருள் பருவகாலம். அடுத்து 12வது கேள்வி, எந்த கடலில் பருவ காலங்களுக்கு ஏற்ப மாறி வீசும் காற்றுகளை குறிப்பிட மான்சூன் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டது? எந்த கடலில் பருவகாலங்களுக்கு ஏற்ப மாறி வீசும் காற்றுகளை குறிப்பிட மான்சூன் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டது? இதற்கான பதில் அரபிக்கடலுங்க. அரபிக்கடலில் மாறி மாறி வீசுகிற காற்றை குறிப்பிட தான் மான்சூன்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. 13வது கேள்வி, இந்தியாவில் உள்ள பருவகாலங்கள் எத்தனை? இந்தியாவில் உள்ள பருவகாலங்கள் எத்தனை? விடை 4 பருவகாலங்கள் இருக்குங்க. 4 பருவகாலங்கள். 14வது கேள்வி, பருவகாலங்களை பொறுத்துக. இதற்கான பதில் பார்த்தீங்கன்னா ஜனவரி டு பிப்ரவரி குளிர்காலம், மார்ச் டு மே கோடைகாலம், ஜூன் டு செப்டம்பர் தென்மேற்கு பருவக்காற்று காலம், அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வடகிழக்கு பருவக்காற்று காலம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது எக்ஸாமில் அப்படியே வர வாய்ப்பு இருக்குது. 15வது கேள்வி, குளிர்காலத்தில் சூரியனின் கதிர்கள் செங்குத்தாக விழும் பகுதி. குளிர்காலத்தில் சூரியனின் கதிர்கள் செங்குத்தாக விழும் பகுதி எது? இதற்கான பதில் மகர ரேகை. மகர ரேகை. 16வது கேள்வி, மேற்கத்திய இடையூறு தாழ்வழுத்த காற்று மத்திய தரைக்கடல் பகுதியில் எந்த காலப்பகுதியில் உருவாகின்றன? அதாவது மேற்கத்திய இடையூறு தாழ்வழுத்த காற்றுன்னு ஒரு காற்று இருக்குது. இந்த காற்று எங்கே உருவாகுதுன்னா மத்திய தரைக்கடல் பகுதியில் உருவாகுது. எந்த காலத்தில் உருவாகுதுன்னு கேட்டிருக்காங்க. விடை குளிர்காலம். குளிர்காலம். 17வது கேள்வி, மேற்கத்திய இடையூறு தாழ்வழுத்த காற்றை வட இந்தியாவிற்கு கொண்டு வருவதில் முக்கிய பங்கு வகிப்பது எது? மேற்கத்திய இடையூறு தாழ்வழுத்த காற்றை வட இந்தியாவிற்கு கொண்டு வருவதில் முக்கிய பங்கு வகிப்பது எது? இதற்கான பதில் ஜெட் காற்றுகள். ஜெட் காற்றுகள். 18வது கேள்வி, குளிர்கால கோதுமை பயிரிடலுக்கு மிகவும் பயனளிக்கும் காற்று எது? குளிர்கால கோதுமை பயிரிடலுக்கு மிகவும் பயனளிக்கும் காற்று எது? இதற்கான பதில் ஜெட் காற்றுகள். ஜெட் காற்றுகள். 19வது கேள்வி, ஜெட் காற்றோட்டத்தால் பயன்பெறும் மாநிலங்களில் தவறானது எது? ஜெட் காற்றோட்டத்தால் பயன்பெறும் மாநிலங்களில் தவறானது எது? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா, பஞ்சாப்பு, இமாச்சல பிரதேசம் இந்த 3 மாநிலங்கள்லேயும் ஜெட் காற்றோட்டம் இருக்கும். உத்தரப்பிரதேசத்தில் இருக்காது. உத்தரப்பிரதேசம் தான் பொருந்தாதது. 20வது கேள்வி, எந்த பருவ காலத்தில் சூரியனின் செங்குத்து கதிர்கள் தீபகற்ப இந்தியாவின் மீது விழுகின்றது? எந்த பருவ காலத்தில் சூரியனின் செங்குத்து கதிர்கள் தீபகற்ப இந்தியாவின் மீது விழுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான பதில் கோடைகாலம். கோடைகாலம். 21வது கேள்வி, இடியுடன் கூடிய ஆலங்கட்டி மழையோடு தொடர்புடையது எது? இடியுடன் கூடிய ஆலங்கட்டி மழையோடு தொடர்புடையது எது? விடை கோடைகாலம். கோடைகாலம். கோடை காலத்தில் தான் இடி அதிகமாக இருக்கும், ஆலங்கட்டி மழையும் பெய்யும். கோடைகாலம். 22வது கேள்வி, கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முற்றுவதற்கு உதவுவது எது? கேரளா மற்றும் கர்நாடகா கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முற்றுவதற்கு உதவுவது மாஞ்சாரல் மலை. மாஞ்சாரல் மலை. 23வது கேள்வி, மாஞ்சாரல் மலை உருவாகும் காலம் எது?
மாஞ்சாரல் மழை உருவாகும் காலம் எது? விடை கோடைகாலம். கோடைகாலம். 24வது கேள்வி, ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வடமேற்கு திசையில் இருந்து வீசும் தலக்காற்றுக்கு பெயர் என்ன? ஏப்ரல் மாதம் மே மாதங்களில் வடமேற்கு திசையில் இருந்து வீசும் தலக்காற்றுக்கு பெயர் என்ன? விடை நார்வெஸ்டர். நார்வெஸ்டர்னு சொல்லுவாங்க, கால்பைசாகின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர் இருக்குங்க. ஒன்று நார்வெஸ்டர், இன்னொன்று கால்பைசாகி. அடுத்து 25வது கேள்வி, பீகார், மேற்கு வங்காளம் மற்றும் அஸ்ஸாம் மாநிலங்களுக்கு இடியுடன் கூடிய குறுகிய கால மழையை தருவது எது? பீகார், மேற்கு வங்காளம், அசாம் இந்த மாநிலங்களுக்கு இடியுடன் கூடிய குறுகிய கால மழையை தருவது எதுன்னு கேட்குறாங்க. விடை நார்வெஸ்டர். நார்வெஸ்டர். 26வது கேள்வி, தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் இந்தியா முழுவதும் பருவமழை தொடங்கும் நாள் எது? தென்மேற்கு பருவக்காற்று காலம், இந்த காலத்தில் இந்தியா முழுமைக்கும் பருவகாலம் தொடங்கும் நாள். விடை ஜூலை 15. ஜூலை 15. 27வது கேள்வி, உலகளாவிய காலநிலை நிகழ்வான எது தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? உலகளாவிய காலநிலை நிகழ்வான எது தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? விடை El Nino. El Nino. Friends, இங்கே நான் ஒரு கேள்வியை கேட்குறேன், முடிஞ்சால் பதில் சொல்லுங்கள். எல் நினோ இதுக்கான பொருளை பற்றி பழைய சமச்சீர் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. எல் நினோன்னா என்ன? இதுக்கான பொருளை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. எத்தனை பேர் டெப்த்தாக படிச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாம். எல் நினோ என்பதன் பொருள் என்ன? 28வது கேள்வி, எந்த பருவக்காற்றின் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய துவக்கம் பருவமழை வெடிப்பு எனப்படுகிறது? எந்த பருவக்காற்றுடைய இடி மற்றும் மின்னலுடன் கூடிய துவக்கம் பருவமழை வெடிப்புன்னு அழைக்கப்படுது? இதற்கான விடை தென்மேற்கு பருவக்காற்று காலம். தென்மேற்கு பருவமழை தொடங்கும்போது பார்த்திங்கன்னா அதிகமான இடி இருக்கும், மின்னல் இருக்கும். இதை வந்து பருவமழை வெடிப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்து 29வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று: ராஜஸ்தான் பகுதியில் தார் பாலைவனம் உள்ளது. காரணம், ஆரவள்ளி மலைத்தொடர் தென்மேற்கு பருவக்காற்று வீசும் திசைக்கு இணையாக அமைந்துள்ளது. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். ஆரவள்ளி மலைத்தொடர் தென்மேற்கு பருவக்காற்றை தடுக்கலை, தடுக்காதனால அந்த பருவக்காற்று வேறு பக்கம் போயிடுது. அதனால தான் ராஜஸ்தான் பகுதியில் தார் பாலைவனம் உருவாயிருக்கு. ஸோ இரண்டுமே சரிதான். 30வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று: மௌசின்ராமில் மிக கனமழை பொழிகிறது. காரணம், தென்மேற்கு பருவமழை காசி, காரோ, ஜெயந்தியா குன்றுகளால் தடுக்கப்படுகிறது.
இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். தென்மேற்கு பருவமழை காசி, காரோ, ஜெயந்தியா போன்ற குன்றுகளால் தடுக்கப்படுது. அதனால் அந்த பகுதியில் அதிகமான மழை பொழிகிறது. அதனால தான் மௌசின்ராமில் அதிகமான மழையும் கிடைக்குது. ஸோ இரண்டுமே சரிதான். 31வது கேள்வி, இந்தியாவின் ஒட்டுமொத்த மழைப்பொழிவில் 75% எந்த காலத்தில் கிடைக்கிறது? இந்தியாவின் ஒட்டுமொத்த மழைப்பொழிவில் 75% தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் தான் கிடைக்குதுங்க. தென்மேற்கு பருவக்காற்று காலம். 32வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று: தென்மேற்கு பருவக்காற்று பின்னடையும் பருவக்காற்றாக நிலப்பகுதியிலிருந்து வங்காள விரிகுடா நோக்கி வீசுகிறது. காரணம், செப்டம்பர் மாத இறுதியில் அழுத்த மண்டலமானது புவியின் தெற்கு நோக்கி நகர ஆரம்பிக்கிறது. இதற்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். செப்டம்பர் மாத இறுதியில் அழுத்த மண்டலம் பூமியுடைய தெற்கு பகுதி நோக்கி நகர ஆரம்பிக்குது. அதனால் இது வரைக்கும் அடிச்சுக்கிட்டு இருந்த தென்மேற்கு பருவக்காற்று பின்னடையும் பருவக்காற்றாக மாறுது. ஸோ இரண்டுமே சரிதான். 33வது கேள்வி, வடகிழக்கு பருவக்காற்று திசை மாறி வீசுதலில் எந்த விசை முக்கிய பங்கு வகிக்கிறது? வடகிழக்கு பருவக்காற்று திசை மாறி வீசும், அதில் எந்த விசை முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னா கொரியாலிஸ் விசை. கொரியாலிஸ் விசை. 34வது கேள்வி, பின்னடையும் பருவக்காற்று என அழைக்கப்படுவது எது? பின்னடையும் பருவக்காற்று என அழைக்கப்படுவது எது? விடை வடகிழக்கு பருவக்காற்று காலம். இதைத்தான் பின்னடையும் பருவக்காற்றுன்னு சொல்லுவாங்க. வடகிழக்கு பருவக்காற்றுக்கு பின்னடையும் பருவக்காற்றுங்கிற பேரும் இருக்குது. 35வது கேள்வி, வடகிழக்கு பருவக்காற்று காலத்தில் கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு பகுதிகள் எத்தனை சதவீதம் மொத்த மழையை பெறுகின்றன? வடகிழக்கு பருவக்காற்று காலத்தில் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா போன்ற பகுதிகள் 35% மொத்த மழையை பெறுகின்றன. 36வது கேள்வி, உலகில் மிக அதிக அளவு மழை பெறும் பகுதியான மௌசின்ராம் அமைந்துள்ள மாநிலம் எது? உலகில் மிக அதிக அளவு மழை பெறும் பகுதியாக இருக்கிறது மௌசின்ராம். அது எந்த மாநிலத்தில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை மேகாலயா. மேகாலயா. 37வது கேள்வி, மௌசின்ராம் பகுதியில் ஆண்டு சராசரி மழைப்பொழிவு எவ்வளவு? மௌசின்ராம் பகுதியில் ஆண்டு சராசரி மழைப்பொழிவு எவ்வளவு? விடை 1141 சென்டிமீட்டர். 1141 சென்டிமீட்டர். 38வது கேள்வி, இந்தியாவின் ஆண்டு சராசரி மழைப்பொழிவு எவ்வளவு? இந்தியாவின் ஆண்டு சராசரி மழைப்பொழிவு 115 சென்டிமீட்டர். 39வது கேள்வி, பாலைவனம் மற்றும் அரை பாலைவன தாவரங்களின் மறுபெயர் என்ன? பாலைவனம் மற்றும் அரை பாலைவன தாவரங்களின் மறுபெயர் என்ன? விடை முட்புதர் காடுகள். முட்புதர் காடுகள். 40வது கேள்வி, பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த காடுகள் எவை? பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த காடுகள் எவை?
விடை இலையுதிர் காடுகள். பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த காடுனா இலையுதிர் காடு தான். 41வது கேள்வி, இமயமலையில் சுமார் 2400 மீட்டர் உயரத்திற்கு மேல் உள்ள பகுதிகளில் காணப்படும் காடுகள் எவை? இமயமலையில் 2400 மீட்டர் ஹைட்டுக்கு மேலே போயிட்டா ஒரு வகையான காடு காணப்படுது. அது என்னங்கிறத கேட்குறாங்க. விடை அல்பைன் காடுகள். அல்பைன் காடுகள். 42வது கேள்வி, கீழ்கண்ட பெயர்களில் பொருந்தாதது. பேரில் பொருந்தாதது எதுன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா மாங்க்ரோவ் காடு, சதுப்பு நில காடு, டெல்டா காடு. இந்த மூணுமே ஒரே காடு தான். பேர் தான் வேறு, ஆனால் ஒரே காடு தான். அல்பைன் காடுங்கிறது வராது, இது வேறு கேட்டகரி. ஸோ பொருந்தாதது அல்பைன் காடுகள். 43வது கேள்வி, கிழக்கு இமயமலை பகுதியில் எந்த காடுகள் பரந்த அளவில் உள்ளன? விடை அல்பைன் காடுகள். அல்பைன் காடுகள். 44வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று: யமுனை, பிரம்மபுத்திரா டெல்டா பகுதிகளில் உலகின் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் உள்ளன. காரணம், இவை சுந்தரவன காடுகள் என அழைக்கப்படுகின்றன. இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்று தவறு, காரணம் சரி. அதாவது உலகத்துடைய மிகப்பெரிய சதுப்பு நில காடு எங்கே இருக்குன்னா பிரம்மபுத்திரா, கங்கை, யமுனை கிடையாது, கங்கை இந்த நதியுடைய டெல்டா பகுதியில் தான் இருக்குது. இவை வந்து சுந்தரவன காடுகள் என அழைக்கப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வியை போன எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அதாவது உலகின் மிகப்பெரிய சதுப்பு நில காடு எதுன்னு கேட்டிருந்தாங்க, சுந்தரவன காடுகள். அடுத்து 45வது கேள்வி, இந்திய வனவிலங்கு வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இந்திய வனவிலங்கு வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1952ங்க. 1952. 46வது கேள்வி, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 1972ங்க. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு கேள்வியிலேருந்து ஒரு கேள்வி எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. இந்திய வனவிலங்கு வாரியம்னா 1952, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972. 47வது கேள்வி, இந்தியாவில் உள்ள தேசிய பூங்காக்கள் எத்தனை? இந்தியாவில் உள்ள தேசிய பூங்காக்கள் எத்தனை? விடை 102ங்க. 102 தேசிய பூங்கா இருக்குது. 48வது கேள்வி, இந்தியாவில் உள்ள வனவிலங்கு சரணாலயங்கள் எத்தனை? தேசிய பூங்கா 102, வனவிலங்கு சரணாலயம் 515. 515. 49வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று: இந்திய அரசாங்கம் 18 உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், நிலம் மற்றும் கடலோர சுற்றுச்சூழலை பாதுகாக்க ஏற்படுத்தப்பட்டதே உயிர்கோள பெட்டகமாகும்.
இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸாமில் வந்த கேள்விங்க. எக்ஸாமில் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, இந்திய அரசாங்கம் 16 உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, 18 உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த கேள்வியை பாருங்கள். 50வது கேள்வி, புலி பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? புலி பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1973ங்க. புலி பாதுகாப்பு திட்டம் 1973. ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸாமில் வந்த கேள்வி, போன எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அடுத்து 51வது கேள்வி, இந்தியாவில் உள்ள 18 உயிர்கோள காப்பகங்களில் எத்தனை காப்பகங்கள் யுனெஸ்கோவால் பாதுகாக்கப்படுகின்றன? இந்தியாவில் உள்ள 18 உயிர்கோள காப்பகங்களில் எத்தனை காப்பகங்கள் யுனெஸ்கோவால் பாதுகாக்கப்படுகின்றன? இதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா 11 காப்பகங்கள் யுனெஸ்கோவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. 52வது கேள்வி, குளிர் பாலைவனம் உள்ள இடம் எது? குளிர் பாலைவனம் உள்ள இடம் எது? விடை இமாச்சல பிரதேசங்க. குளிர் பாலைவனம் உள்ள இடம் இமாச்சல பிரதேசம். 53வது கேள்வி, துவாரகா கடல்சார் பூங்கா உள்ள மாநிலம் எது? துவாரகா கடல்சார் பூங்கா உள்ள மாநிலம் எது? விடை குஜராத். குஜராத். 54வது கேள்வி, ரங்கநாத் திட்டு பறவைகள் சரணாலயம் உள்ள இடம் எது? ரங்கநாத் திட்டு பறவைகள் சரணாலயம் உள்ள இடம் எது? விடை கர்நாடகா. கர்நாடகா. 55வது கேள்வி, சலீம் அலி பறவைகள் சரணாலயம் உள்ள இடம் எது? சலீம் அலி பறவைகள் சரணாலயம் உள்ள இடம் எது? விடை கர்நாடகா. அடுத்து 56வது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. தேசிய பூங்காக்களையும் அது எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கான்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேசத்தில் இருக்குது, ராந்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தானில் இருக்குது, சிம்லிபால் தேசிய பூங்கா ஒடிசாவில் இருக்குது, கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்டில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, இது எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. சரிங்களா? கான்கா தேசிய பூங்கா இதை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதை திரும்ப கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. 57வது கேள்வி, ராஜாஜி தேசிய பூங்கா உள்ள இடம் எது? ராஜாஜி தேசிய பூங்கா உள்ள இடம் எது? விடை உத்தரகண்டுங்க. உத்தரகண்ட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்து புக் பேக் கொஷினுங்க. 58வது கேள்வி, மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி எது? மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி எது? விடை பஞ்சாப். பஞ்சாப். 59வது கேள்வி, கேரளா மற்றும் கர்நாடகா கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு எந்த காற்றுகள் உதவுகின்றன?
இதற்கான பதில் மாஞ்சாரல் காற்றுகள். மாஞ்சாரல் காற்றுகள். 60வது கேள்வி, ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு எது? ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு எது? விடை சமமழை கோடு. 61வது கேள்வி, இந்தியாவின் காலநிலை எவ்வாறாக பெயரிடப்பட்டுள்ளது? இந்தியாவின் காலநிலை எவ்வாறாக பெயரிடப்பட்டுள்ளது? இதற்கான விடை அயனமண்டல பருவக்காற்று காலநிலை. அயனமண்டல பருவக்காற்று காலநிலை. 62வது கேள்வி, பருவக்காற்று காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? பருவக்காற்று காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? இலையுதிர் காடுகள். இலையுதிர் காடுகள். 63வது கேள்வி, சேசாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம். சேசாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம். விடை ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசம். 64வது கேள்வி, யுனெஸ்கோவின் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தில் அங்கமாக இல்லாதது எது? யுனெஸ்கோவுடைய உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகம் எத்தனை இருக்குது? இந்தியாவில் 11 இருக்குதுங்க. இதில் அங்கமாக இல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. விடை கட்ச் இது இல்லைங்க. நீலகிரி இருக்குது, அகத்தியமலை இருக்குது, பெரிய நிக்கோபார் இருக்குது, கட்ச் இல்லை. 65வது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. இது நம்ம கரெக்டாக பொருத்தணும். சுந்தரவனம் எங்கே இருக்குன்னா மேற்கு வங்காளத்தில் இருக்குது. உயிர்பன்மை சிறப்பு பகுதி அப்படின்னா இல்லை இமயமலைகள். வடகிழக்கு பருவக்காற்றுனா அக்டோபர் டு டிசம்பர் வரைக்கும் வீசும். அயனமண்டல முட்புதர் காடுகள்னா அரை பாலைவன தாவரங்கள். கடலோரக் காடுகள், கடற்கரை காடுகள். ஸோ இதுதான் ஆன்சர். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆன்சர். 66வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று, இமயமலையானது ஒரு காலநிலை அரணாக செயல்படுகிறது. காரணம், இமயமலை மத்திய ஆசியாவிலிருந்து வீசும் கடுங்குளிர் காற்றை தடுத்து இந்திய துணைக்கண்டத்தை மிதவெப்பமாக வைத்திருக்கிறது. இதற்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. காரணத்தில் என்ன தவறுனா மித வெப்பமண்டலமாக இல்லை, வெப்ப மண்டலமாக வைத்துள்ளது. வெப்ப மண்டலம், சரிங்களா? மித வெப்பமண்டலம் கிடையாது, வெப்ப மண்டலம். அதனால் காரணம் தவறு. அடுத்து 67வது கேள்வி, ஓதக்காற்றுகள் காணப்படுவதில் பொருந்தாதது. ஓதக்காற்று எங்கே காணப்படாதுன்னு கேட்குறாங்க. விடை கங்கை பிரம்மபுத்திரா டெல்டாவில் இருக்கும், கோதாவரி டெல்டாவில் இருக்கும், மகாநதி டெல்டாவில் இருக்கும். பாலைவனத்தில் ஓதக்காற்றுகள் இருக்காது. 68வது கேள்வி, இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணிகளில் பொருந்தாதது எது? எது பொருந்தாததுன்னு கேட்குறாங்க. விடை மண் பொருந்தாதுங்க. அச்ச பரவல், உயரம், கடலிலிருந்து தூரம், இது எல்லாமே காலநிலையை பாதிக்கும். மண் வந்து பாதிக்காது.
69வது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுருங்க. வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் வச்சுருக்கேன், நீங்கள் அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, 69வது கேள்வியை பாருங்கள். திகண்ட் திபங்க் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம். திகண்ட் திபங்க் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் அருணாச்சல பிரதேசம். அருணாச்சல பிரதேசம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும், நீங்கள் அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.